ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, மோகித் அபிஷேக் தமிழ் தலைவாஸ் ஸ்டார்டிங் செவனில் விளையாட வேணுமா, அதுதாங்க இந்த டாப்பிக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு தமிழ் தலைவாஸ் போடுறது கவர் டிஃபென்ஸ் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சொதப்பிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸோட டிஃபென்ஸ் பற்றி தாங்க முதல்ல பேசணும். ஓகே, சாகர் நல்லா பண்ணியிருக்காரு நேற்றுக்கு. அவர் ஓரளவுக்கு அவசரப்படாமல் போனஸ் கொடுத்தாலும் அவசரப்படாமல் பாயிண்ட் கொடுக்காம விளையாடுறாரு. முக்கியமான டைமில் பாயிண்ட் எடுக்கிறாரு, அக்செப்ட்டு. சாஹில் குலியா நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் வந்து போனஸ் விடாமல் ட்ரை பண்ணுறாரு. போனஸ் போட வந்தால் நிறைய டைம் அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகுது, பட் பாயிண்ட் எடுத்துறாரு, நல்லா பண்ணுறாரு. இடையில இருக்காங்களே ரெண்டு டிஃபெண்டரு, தெய்வம் மாதிரி ஒன்று தமிழ்நாட்டு பையங்க, எவ்வளோங்க சான்ஸ் தர்றது லாஸ்ட் இயர்லேருந்து. அபிஷேக் ஃபஸ்ட்டு சொல்லிடலாம், எங்க அவர்கிட்ட டேலண்ட் இருக்குது, தமிழ்நாட்டு பையன் சான்ஸ் தாங்க தாங்கன்னு சொல்லி சொல்லி அவருக்கு அத்தனை சான்ஸு, இவருக்கு கிடைச்ச சான்ஸ் வேறு யாராவது கொடுத்துருக்கலாமோன்னு வரைக்கும் தோணுதுங்க. நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம், நாமளும் எத்தனையோ வீடியோ சொல்லியிருக்கேன் அவருக்கு சான்ஸ் கொடுங்கன்னு, பட் பர்ஃபார்மன்ஸே இல்லைங்க. இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு ஒரு பாயிண்ட்டும் கூட இருக்கலன்னு நினைக்கிறேன். டேஷே பண்ணுறாரு, டேஷே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, பாயிண்ட்டும் கொடுக்குறாரு. அதுக்கு மேலே மோகித் அவரும் கூட ஒரு 2-3 பாயிண்ட் எடுத்து தந்திருக்காரு. பட் நேற்றுக்கு ஒரு 8 பாயிண்ட் கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே. அந்தளவுக்கு சுமாரான சுமார் மட்டித்தனமாக விளையாடினாரு. அதுக்கு பதிலா அந்த ஈரான் டிஃபெண்டர் ரெண்டு பேர் யாரோ போன மேட்ச் நல்லா பண்ணாங்க. எங்கே தான் ஒழிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல நம்ம கோச். தயவு செஞ்சு கொண்டு வாங்கப்பா, சேஞ்ச் பண்ணணும். எனக்கு அடுத்த அந்த ப்ரெடிஷனில் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்த்தையுமே தூக்கிடுங்க. ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு பிரேக் அப்புறம் திரும்ப கொண்டு வரலாம். நல்லா ஈரான் டிஃபெண்டர் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க நல்லா பண்ணினா சப்ஸ்டியூட் பண்ணி உள்ளே கொண்டு வரலாம். ஒரு டைம் ட்ராப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரையெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். என்னை வாடா ட்ராப் பண்ணின்னு சொல்லிட்டு அந்த வெறியில் வந்து நல்லா பண்ணுவாங்க. அவங்களுக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங் செவனில் மறுபடி வந்து விளையாட வச்சுட்டே இருந்தால் அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியே தெரில ரெண்டு பேருமே. முக்கியமாக அபிஷேக்கும் சரி மோகித்தும் சரி. நம்மளோட டிஃபென்ஸ் வந்து ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்னு பேசினா ரொம்ப வீக் ஆகிட்டு போகுதுங்க. கார்னர்ஸ் தவிர டிஃபென்ஸில் ஒன்றுமே இல்லை தமிழ் தலைவாஸில். அஜிங்கிய பவர் நல்லா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, நரேந்தர் ஓகே. கார்னர்ஸ் தவிர அந்த சென்ட்ரலெல்லாம் ரெண்டு பேருமே ஒன்றுமே இல்லைங்க. ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுறாங்க. போனஸ் நிறையா கொடுக்குறோம். நம்ம வந்து ஆல் அவுட்டே பண்ண முடியல நேற்றுக்கு. 4 பேர் 3 பேர் ஆனால் கூட அவங்க வந்து ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம ரைடர்ஸ் தான் என்ன தான் போய் அங்கே போய் எடுத்தாலும் டிஃபென்ஸ் கொஞ்சம் தான் சப்போர்ட் பண்ணும். டுவா ரைடர் வர வைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம பிடிச்சி அங்கே 3 பேர் 2 பேர் ஆக்கி ஆல் அவுட் பண்ணி தான் நேற்று வந்து டக்குன்னு நம்ம லீட் பிடிச்சிருக்கலாம். ஆல் அவுட்டே பண்ண முடியலையே யூ மும்பாவை, என்னங்க ஆச்சு அப்படின்னு பார்த்தா அவங்க 4 பேர் 3 பேர் தான் இருக்காங்க. நம்ம வந்து பாயிண்ட் இங்கே டிஃபென்ஸில் விட்டுறதாச்சு அபிஷேக் மோகித். அப்புறம் எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? இதை பற்றி நான் கண்டிப்பாக அவர் விளையாடக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங் செவனில் மாற்றணும். இது என் கருத்து. உங்களோட கருத்து என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்குன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கோச் கண்டிப்பாக முடிவு எடுக்கணும். அடுத்த மேட்ச் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும். தமிழ் தலைவாஸ் லீக் வேறு சென்னையில் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக ஒரு 3 வெற்றினாச்சும் சென்னை லெக்கில் எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம பிளே ஆஃப் குவாலிஃபை ஆக முடியும். தயவு செஞ்சு தமிழ் தலைவாஸ் நல்லா விளையாடணும். கம்பேக் பற்றியெல்லாம் யோசிக்கக்கூடாது, சூப்பராக விளையாடணும். லாஸ்ட் இயர் விளையாடுற மாதிரி நம்ம கோச் கூட இருக்கார், நல்லா பண்ணணும். அந்த சேஞ்ச் நடக்கணும். Thank you for வாட்சிங்.